நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு choco ஸ்ப்ரெட்னா ரொம்பவே பிடிச்சிருக்கு. நம்மளே நிறைய தடவை வாங்கி கொடுத்துருப்போம். ஆனா அதோட இன்கிரீடியன்ஸ் நீங்க ஒரு தடவை பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஷாக் ஆயிருவீங்க. இருக்கிறதுலே ஒர்ஸ்ட் ப்ராடக்ட் அதுதான். இனிமே கடையில வாங்காம அதை வீட்லயே ஹெல்த்தியா சூப்பரா செஞ்சு கொடுக்கலாம். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்க்கலாம். கேஷ்யூ, நிலக்கடலை, கொஞ்சமா உப்பு, நாட்டு சக்கரை, கோகோ பவுடர். கேஷ்யூவை லைட்டா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நிலக்கடலையை ரோஸ்ட் பண்ணிட்டு அந்த தோல் எல்லாம் எடுத்துருங்க. நான் இங்க கேஷ்யூவும் நிலக்கடலையும் ஈக்குவலான அமௌண்ட் போட்டிருக்கேன். அஜுக்கு பீனட் ஃபிளேவர் பிடிக்கும், நான் அதனால அதை சேர்த்திருக்கேன். உங்களுக்கு பீனட் ஃபிளேவர் வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபுல்லாவே நீங்க கேஷ்யூவா எடுத்துக்கலாம். இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாத்தையுமே மிக்ஸி ஜார்ல சேர்த்துட்டு பல்ஸ் மோட்ல நல்லா அரைச்சுக்கோங்க. விட்டு விட்டு அரைச்சுக்கோங்க. அப்பப்ப ஸ்பூன் வச்சு நீங்க எடுத்து விட்டு அரைச்சுக்கோங்க. ஓரளவுக்கு திக்கா வந்ததுக்கு அப்புறமா 2 ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஹெல்த்தியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடலை எண்ணெய் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு அந்த ஃபிளேவர் பிடிக்காது அப்படின்னா நீங்க ரிஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஆனா எண்ணெய் சேர்க்காம அரைக்க முடியாது, ரொம்ப திக்கா வந்துரும். சில்கியா இருந்தா தான் உங்களுக்கு கடையில வாங்குற மாதிரியே இருக்கும். அரைக்கும் போது டேஸ்ட் பார்த்துட்டு கோகோ பவுடர் வேணும்னா நீங்க அதிகமா சேர்த்துக்கலாம், இல்ல நாட்டு சக்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு ப்ராப்பரான அளவுன்னு கிடையாது, உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஊத்திட்டு நல்லா 2-3 பல்ஸ் கொடுத்தீங்கன்னா சாஃப்டான nutella ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தியான nutella வீட்லயே செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.